தே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருமொழி முதல் பாசுரம். இதுவும் ஸ்ரீரங்கத்து பாசுரம்தான். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறை உரைத்த திருமாலை எம்மானை எனக்கு இன்றும் இனியானை பணிகாத்த அம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறை உரைத்த திருமாலை எம்மானை எனக்கு இன்றும் இனியானை பணிகாத்த அம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. கைமான மழகளிற்றை மழகளிற்று இளைஞாய் ஒரு இளம் வயது யானை மழகளிறு. கைமான மான கை மானம் கை நீண்ட கைகளை உடைய ஒரு இளங்களிறு போன்றவன் பெருமான். களிருக்கும் பெருமானுக்கும் ஒரு சாமியம் உண்டு. சாமியம்னா ரெண்டு பேரும் சில விஷயங்களில் ஒத்துப்போவார்கள். அதை பற்றி ரொம்ப விஸ்தாரமாக ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பேசுகிறது உண்டு. சில விஷயங்களை பற்றி நாம் நாமும் தெரிஞ்சுக்கலாம். யானை மேலே ஏற வேண்டும்னா யானை தன்னுடைய காலையே நீட்டும், அது வச்சுட்டு மேலே ஏறிடுவோம். அதே மாதிரி பெருமானை அடைய வேண்டும் என்றால் பெருமானின் திருவடியை பற்ற வேண்டும். அது ஒரு உதாரணம். அதுக்கப்புறம் யானை பாகன் சொல்கிறத கேட்கும். அதே மாதிரி தான் அடியார் சொல்வதை கேட்பான் எம்பெருமான். அதுக்கப்புறம் யானை பாகனோட உஜ்ஜீவனத்துக்காக பல காரியங்களை செய்யும். அதே மாதிரி பெருமான் அடியார்களுடைய உஜ்ஜீவனத்திற்காக அவர்களுக்கு அவருடைய வாழ்க்கைக்கு தேவையானவற்றை தருவான் அப்படின்னு பெரிய லிஸ்ட் இருக்குது. இந்த மூணு ஞாபகம் வச்சுருந்தா சரி நமக்கு. கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை, பெருமாள் கருமணியை போன்றவன், அவன் கடலிலே துயில்கிறான். அதைத்தான் கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை, அவன் ஒரு மரகதக்கல், அது க அதில் கருப்பு வேறு சேர்ந்துருக்கு. மைனா கருப்பை சொல்கிறான். மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை, வேதத்தை நமக்களித்த திருமால், எம்பானை எனக்கு எஜமானனை, எனக்கு இன்றும் இனியானை, அற்புரியவங்களுக்கு எப்பொழுதும் எனக்கு இனிமையானவன், பனிகாத்த அம்மானை, கோவர்ணகிரியை கொடையாக பிடித்து ஆனிரைகளை மழையில் நின்று காத்தான் அதை பனிகாத்த அம்மானை யான் கண்டது அணிநீர் திருவரங் தென்னரங்கத்தே. அணிநீர் அழகிய நீரால் சூறப்பட்ட தென்னரங்கத்தில் இந்த பெருமானை இவ்வாறு இவ்வாறாக இருக்கிற பெருமானை நான் கண்டேன்னு சொல்கிறார் பாசுரத்தில். கஷ்டமில்லை, சேர்ந்து படிக்கலாமா? கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைம்மான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மானை எனக்கு இன்றும் இனியானை பனிகாத்த அம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.